என் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். நாம் இன்று கேட்கப் போகும் கதையின் பெயர் 10 மோதிரங்கள். உங்களுக்காக வாசிப்பது விஜய் பீமநாதன். முல்லைப்பாளையம் என்னும் ஊரில் அசோக் என்பவன் இருந்தான். ஒரு பைசா சம்பாதிக்க வழி தெரியாதவன் அவன். வேலைக்கு போகாமல் வீட்டிலேயே இருந்தான். ஒரு நாள், இப்படியே இருந்தால் எப்படி? என் தாயார் வீட்டில் போட்ட நகைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக போய்க் கொண்டிருக்கின்றன. எங்காவது வெளியூர் சென்று ஏதாவது வியாபாரம் செய்து பணம் சம்பாதித்து வாருங்களேன் என்றாள் அவனது மனைவி. வெளியூர் போவதற்கு பணம் வேண்டாமா என்றான் அசோக். அவன் மனைவி 50 ரூபாய் பணத்தை அவனிடம் கொடுத்து, இதை வழி செலவுக்கு வைத்துக் கொள்ளுங்கள் என்றாள். அது சரி, வழி செலவுக்கு பணம் கொடுத்து விட்டாய், வியாபாரம் செய்வதற்கு முதல் வேண்டாமா? அதற்கு நான் எங்கே போவேன் என்றான் அசோக். தன் விரலில் அணிந்திருந்த தங்க மோதிரத்தை கழற்றி அவனிடம் கொடுத்து, இதை விற்று வியாபாரத்திற்கு முதலாக வைத்துக் கொள்ளுங்கள் என்றாள் அவள். அசோக் வெளியூர் செல்வதற்கு ஆயத்தமானான். அவன் மனைவி கட்டுசாத மூட்டை ஒன்றை அவனிடம் கொடுத்து, வழியில் பசி எடுத்தால் சாப்பிடுவதற்கு இதை வைத்துக் கொள்ளுங்கள் என்றாள். அசோக் கட்டுசாத மூட்டையுடன் வியாபாரம் செய்வதற்காக வெளியூருக்கு புறப்பட்டான். நடுப்பகல். அசோக் வழி நடந்த களைப்பு தீர அங்கிருந்த ஆலமரத்தடியில் உட்கார்ந்தான். சிறிது நேரம் சென்றதும் அவனுக்கு பசி எடுக்க ஆரம்பித்தது. அருகில் இருந்த குளத்தில் முகம் கைகளை கழுவி வந்தான். சாப்பிடுவதற்கு கட்டுசாத மூட்டையை பிரிக்கப் போனான். அச்சமயத்தில் அவன் எதிரே ஒரு சாமியார் வந்து நின்றார். மகனே, எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது, சாப்பிடுவதற்கு ஏதாவது கொடு என்று அவனை பார்த்து கேட்டார். தன் மனைவி கொடுத்தனுப்பிய உணவுப் பொட்டலத்தை அப்படியே எடுத்து சாமியாரிடம் கொடுத்தான். அவன் கொடுத்த உணவை சாப்பிட்டு முடித்த சாமியார், மகனே, எங்கே செல்கிறாய் என்று கேட்டார். சுவாமி, வியாபாரம் செய்வதற்காக வெளியூர் போகிறேன். என்னிடம் இருப்பது இந்த தங்க மோதிரமும் 50 ரூபாய் பணமும் தான். என்னுடைய முயற்சி வெற்றியடைய நீங்கள் ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் என்று தங்க மோதிரத்தையும் 50 ரூபாய் பணத்தையும் சாமியார் முன்னால் வைத்தான் அசோக். மகனே, உன்னுடைய வியாபாரம் வெற்றியடைய நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன், சற்று நேரம் கண்களை மூடிக்கொள் என்றார் சாமியார். சாமியார் கூறியபடியே கண்களை மூடிக்கொண்டான். சாமியார் ஏதோ மந்திரம் சொல்லியவாறே தங்க மோதிரத்தின் மீது சிறிது மணலை எடுத்து தூவினார். சிறிது நேரம் சென்றதும் அசோக் கண்களை திறந்து பார்த்தான். எதிரே சாமியார் காணவில்லை. தரையில் பார்த்தான். அவனுடைய ஒரு தங்க மோதிரத்திற்கு பதில் 10 தங்க மோதிரங்கள் அங்கே இருந்தன. அவனால் வியப்பை அடக்க முடியவில்லை. எவ்வளவு சீக்கிரம் ஒன்றுக்கு பத்தாக சம்பாதித்து விட்டோம் என்று பெருமையுடன் வீடு நோக்கி திரும்பினான். கணவன் போன கையுடன் திரும்பி வந்ததை பார்த்ததும், என்ன அதற்குள் திரும்பி வந்து விட்டீர்களா என்று கேட்டாள் மனைவி.
இதோ பாரடி, நீ கொடுத்த ஒரு தங்க மோதிரத்தை 10 தங்க மோதிரங்களாக ஆக்கிவிட்டேன் என்று பெருமையுடன் சட்டை பையில் இருந்து 10 தங்க மோதிரங்களை எடுத்து அவளிடம் காண்பித்தான். எப்படி இவ்வளவு சீக்கிரமாக 1க்கு 10ஆக சம்பாதித்து விட்டீர்கள் என்று கணவனை பார்த்து கேட்டாள் அவள். நடந்த கதை முழுவதையும் மனைவியிடம் கூறினான். அப்படியா, ஒரு மோதிரம் 10 மோதிரங்களானால் 10 மோதிரங்கள் எத்தனையாகும்? 100. அடே அப்பா என்றவள், நாளைய தினம் இந்த 10 மோதிரங்களையும் எடுத்துக்கொண்டு சாமியாரிடம் போங்கள், அவர் 100 மோதிரங்களாக மாற்றித் தருவார் என்றாள் அசோக்கின் மனைவி. மனைவி சொற்படி மறுநாள் கட்டுசாத மூட்டையுடன் 10 தங்க மோதிரங்களுடன் முன்தினம் சென்ற அதே இடத்திற்கு சென்றான் அவன். முன்தினம் போலவே அன்றைய தினமும் சாமியார் அவனிடம் வந்தார். மகனே, பசியாக இருக்கிறது, சாப்பிடுவதற்கு ஏதாவது கொடுப்பாயா என்று கேட்டார். தன்னிடம் இருந்த கட்டுசாத மூட்டையை அவரிடம் கொடுத்தான். சாமியார் சாப்பிட்டு முடித்ததும், மகனே, உனக்கு ஏதாவது விருப்பம் இருக்கிறதா என்று கேட்டார். சுவாமி, இந்த 10 மோதிரங்களை 100 மோதிரங்களாக மாற்றித்தர வேண்டும் என்று தன்னிடமிருந்த 10 தங்க மோதிரங்களையும் சாமியாரின் முன் வைத்தான். சாமியார் சிறிது நேரம் கண்களை மூடிக்கொள்ளுமாறு அவனிடம் கூறினார். அவனும் சாமியார் சொற்படியே கண்களை இறுக்க மூடிக்கொண்டான். சிறிது நேரம் சென்றதும் அவன் கண்களை திறந்து பார்த்தான். எதிரே சாமியார் இல்லை. தரையில் பார்த்தான். தரையில் 100 மோதிரங்கள் இருந்தன. ஆனால் அவற்றை கூர்ந்து பார்த்ததும் அவனுக்கு தூக்கி வாரி போட்டது. ஏனெனில் அவை அனைத்தும் பித்தளை மோதிரங்கள். சாமியாரிடம் 100 மோதிரங்கள் வேண்டுமென்று கேட்டானே தவிர 100 தங்க மோதிரங்கள் வேண்டும் என்று கேட்கவில்லை. அதன் பலன்தான் இது. மறுநாளும் தங்க மோதிரத்துடன் சென்றான் அசோக். ஆனால் அன்று சாமியார் வரவில்லை. தன் பேராசைத்தனத்தால் தனக்கு ஏற்பட்ட நிலையை எண்ணி வருந்தினான் அசோக். முற்றும். நன்றி, வணக்கம்.